என் இனிய அன்பர்களே, உங்கள் அனைவருக்கும் என் அன்பான வணக்கம். முடிந்த தவறும் தொடரும் சரியும் நீயே நாவல் பகுதி பதினைந்து. வாங்க தொடர்ந்து கதையை கேட்கலாம். இன்று ஞாயிறு, முகிலனுக்கு விடுப்புதான். டீ கப்போடு அவன் ஹாலுக்கு வரும்போது சார் பேப்பர் என்ற குரலை தொடர்ந்து முன்கதவில் தட்டி கீழே விழும் செய்தித்தாளின் சத்தமும் அவன் செவியை எட்ட டீயை அப்படியே டீப்போ மீது வைத்துவிட்டு வந்து முன்வாசலை திறந்து கீழே கிடக்கும் செய்தித்தாளை எடுத்துக்கொண்டு திரும்பி வரும்போது அவன் விழிகள் ஆவலாய் இனியாவை எட்டி பார்த்தது. இனியாவும் டீ பருகியபடியே மெல்ல முகிலனை எட்டி பார்க்கிறாள். அவனை காணவில்லை என்றதும் புருவத்தை உயர்த்தி இன்னும் தலையை நன்றாக சாய்த்து எட்டி பார்த்தாள். அவன் செய்தித்தாளை எடுக்க சென்றதை அவள் அறியவில்லை. டீப்போ மீது டீ கப்பு மட்டும் இருப்பதை கண்டவள் இன்னும் சற்று தள்ளி வந்து ஹாலை எட்டி பார்த்தாள். சிரித்தபடியே அவளது செயலை ரசித்துக் கொண்டே நடந்து வருபவனை அவள் அப்போதுதான் கண்டாள். நாவை கடித்துக் கொண்டவள் சட்டென்று அவன் விழிகளிலிருந்து மறைந்தும் விட்டாள். ஸ்லாபில் சாய்ந்து நின்று டீ பருகி முடித்தவள் தன் மனதில் நேற்று இரவு ஏற்பட்ட மாற்றத்தை உணரவே செய்கிறாள். நேற்று மட்டும் முகிலன் தன்னோடு இல்லாமல் இருந்திருந்தால் தன் நிலை என்னவாகி இருக்கும்? அதை நினைத்த போதே அவள் உடல் நடுங்க ஆரம்பித்தது. டீ கப்பில் இருந்த இறுதி சொட்டு டீயையும் பருகியவள், டீ சூப்பரா தான் இருக்கு, இன்னொரு கப் இதே மாதிரி டீ கிடைச்சா நல்லாதான் இருக்கும், அவர்கிட்ட போட்டு கேட்கவா முடியும்? முணுமுணுத்தபடியே திரும்பி ஸ்லாபில் டீ கப்பை வைத்துவிட்டு தன் வேலையை பார்க்க ஆரம்பிக்க அவள் கூறியதை கேட்டபடியே குடித்து முடித்த டீ கப்போடு சமையல் அறைக்குள் வந்த முகிலன், என்ன இனியா, இன்னொரு கப் டீ வேணுமா என்று கேட்டான். தலையை திருப்பி அவள் பார்க்கும்போது அவள் அருகில், மிகவும் அருகில் நெருக்கமாக நிற்கிறான் முகிலன். நான் சொன்னதை கேட்டுட்டீங்களா? ஆமா, அதுல இப்ப என்ன இருக்கு? நான் போட்ட டீ பிடிச்சிருக்கு, இன்னொரு கப் டீ வேணும்னு உனக்கு தோணுது, அதை என்கிட்டயே கேட்கலாமே. இல்ல, கொஞ்சம் முன்னாடி நீங்க ஒரு வார்த்தையை சொன்னீங்க, அதனாலதான் கேட்க தயக்கமா இருந்தது. நான் அப்படி என்ன வார்த்தையை சொன்னேன்? புருஷனா இல்ல எடுபிடி வேலைக்காகவும் பாடிகார்டா இருக்கவும் தான் பாதி என்ன ஏத்துக்கிட்டியான்னு சொல்லி கேட்டீங்களே, அதுதான் தயக்கமா இருந்தது. சிரித்தவன், ஒரு கப் டீ தானே, அதை போட்டு கொடுக்கறேன். ஃப்ரிட்ஜை திறந்து பாலை எடுத்து வந்தவன் மீண்டும் டீ போட ஆரம்பித்தான். டீயும் தயாராகிவிட்டது. ஏனோ அவனுக்கும் இன்னொரு கப் டீ குடிக்க வேண்டும் போல் இருக்க இரண்டு கோப்பைகளில் டீயை பகிர்ந்தவன் ஒரு கோப்பையை எடுத்து அவளிடம் கொடுக்க அதை வாங்கி பருகியவள், வாவ் சூப்பரா இருக்கு, உண்மையிலேயே குடிக்க குடிக்க இன்னும் குடிக்கணும் மாதிரி இருக்கு. நான் காலையில ஒரு கப் டீக்கு மேல குடிக்கவே மாட்டேன், ஆனா இன்னைக்கு ரெண்டாவது கப் டீ குடிக்கிறேன். உங்களுடைய இந்த டீக்கு நான் அடிமை ஆயிட்டேன் போங்க. டீக்கு மட்டும்தான் அடிமையா என்று கேட்டவன் சட்டென்று குனிந்து அவள் கன்னத்தில் முத்தமிட்டான். இதை அவள் எதிர்பார்க்கவில்லை. விழிகள் அகல விரிய அவனை பார்த்தவளின் விழிகளில் அடுத்த நொடி கோபம். அதை ரசித்தவன் மெல்ல அவள் இடையை தன் இடது கரத்தால் சுற்றி வளைத்து அவளுக்கு மேலும் அதிர்ச்சியை அளித்தான்.
முகிலன் என்ன பண்ணிட்டு இருக்கீங்க? அவள் கோபமாக கேட்க, இனியா என்னுடைய டீக்கு இல்ல, என்னுடைய காதலுக்கு என்னுடைய பாசத்துக்கு உன்னை அடிமையாக்கணும்னு தான் நான் ஆசைப்படுறேன். இனியா என் மனசுக்குள்ள இருக்கிற காதலை நான் வெளிப்படுத்தாம மனசுக்குள்ளேயே பூட்டி வச்சா அது எப்படி உனக்கு தெரியும்? நான் என்னுடைய மனைவியை நேசிக்கிறேன், அதை வெளிப்படுத்துறதுல என்ன தப்பு என்று கேட்டவன் மீண்டும் அவள் கன்னத்தில் முத்தமிட்டு I love you என்றான். இப்போது அவன் கொடுத்த முத்தத்தில் இனியா உடலும் மனமும் சிலிர்த்து கொண்டது. காதலில் தோய்த்த அவனது I love you என்ற அந்த வார்த்தையும் காதில் தேனாக பாய முதன் முறை முகிலனின் காதலின் ஸ்பரிசத்தில் கட்டுண்டு நின்றவளுக்கு இந்த காதலோடு இந்த அணைப்பையும் தாண்டி இன்னும் ஏதேதோ வேண்டும் என்ற ஆசையும் உருவானது. அப்போதுதான் உடல் பசி ஆண்களுக்கு மட்டுமல்ல பெண்களுக்கும் உண்டு என்பதை முதன் முறை அவள் உணர்ந்தாள். இத்தனை காலம் ஆண்கள் என்ற இனத்தையே வெறுத்து ஒதுக்கியவளுக்கு உணர்ச்சிகள் கூட இருக்கவில்லை. ஆனால் முதன் முறை காதலோடு ஒரு கரம் மென்மையாக அவளை தழுவும் போது உணர்ச்சிகள் தூண்டப்படுவதையும் உணர்கிறாள். இதுவரை அவள் அனுபவிக்காத ஒரு புது சுகத்தை முகிலனின் இந்த காதல் ஸ்பரிசத்தில் அணைப்பில் அவள் உணர்கிறாள். அவளை ஆசையாய் காதலாய் பார்த்த முகிலன் அவள் செவியில் மெல்ல இதழ் பதித்தான். அந்த முத்தம் கூட அவள் உணர்ச்சிகளை தூண்டியது. அவள் உடல் சிலிர்த்துக் கொள்வதை முகிலன் உணரவே செய்தான். இனியா என்னை ஏத்துக்க உனக்கு தான் கால அவகாசம் தேவைப்படுது. ஆனா நான் உன்னை எப்பவோ என்னுடைய மனைவியா ஏத்துக்கிட்டேன். நீயும் என்னை ஏத்துக்கிற வரைக்கும் நான் ஏன் என்னுடைய காதலை பூட்டி வைக்கணும்? உன் அனுமதியோட உன் கழுத்துல தாலி கட்டுற வரைக்கும் எல்லையை தாண்டாம இருந்தாலும் இந்த காதல் தீண்டல்கள் இன்னும் தொடரும் என்றவன் இதழ்களை செவியிலிருந்து அகற்றி அவள் எதிர்பாராத நொடி அவள் இதழில் அழுத்தி பதித்தான். ஏதோ ஒரு சுகமான மின்சாரம் உடல் முழுவதும் பாய அவள் கையில் இருந்த டீ கோப்பை நழுவி கீழே விழவும் அவள் அடிமனதிலிருந்து அழகான இனிமையான ஒரு சத்தம் வெளிப்படவும் சரியாக இருந்தது. வீழ்ந்து சிதறிய டீ இதமான சூட்டில் இருந்ததால் இருவரின் பாதங்களும் தப்பியது. இப்போதும் அவன் இதழ்கள் அவள் இதழ்களை ருசி பார்த்து கொண்டேதான் இருக்கிறது. சமையலறை ஸ்லாபை இறுக்கமாக பிடித்து கொண்ட இனியா அவன் மெல்ல அவளிடமிருந்து விலகும் போது அதை விரும்பாது அவனை ஏக்கத்தோடு பார்த்தாள். அவன் விழிகள் அவள் விழிகளை பார்க்க சட்டென்று ஏக்கத்தை மறைத்தவள் தலை குனிந்து நின்றாள். ஓகே, நீ உன்னுடைய வேலையை பாரு, நான் இனி உன்னை தொல்லை பண்ண மாட்டேன் என்று அவன் கூறும்போது இந்த காதல் தொல்லை மீண்டும் தொடரட்டும் என்று அவள் மனம் கூறியது. தன் கையில் இருந்த டீயை அவளுக்கு கொடுத்தவன், எனக்கு டீ வேண்டாம், ஜாஸ்தி போட்டதால குடிக்கலான்னு எடுத்துக்கிட்டேன், இதை நீ குடி என்று கூறிவிட்டு விழுந்து நொறுங்கிய டீ கப்பை குனிந்து அவன் எடுக்க முயல, வேண்டாம் வேண்டாம், இதை நான் கிளீன் பண்றேன் என்று கூறி அவள் தடுக்க மெல்ல தலை உயர்த்தி அவளை பார்த்தவன், நீ உன்னுடைய வேலையை பாரு, இதை நான் சுத்தம் பண்றேன் என்று கூறியவன் அந்த இடத்தை நிமிடங்களில் சுத்தம் செய்துவிட்டு, டீ குடிச்சிட்டேன்னா கப்ப கொடு, நான் அதை கழுகி வச்சிடுறேன் என்று கூற, இல்ல டீயை இன்னும் குடிக்கல. குடிக்கலையா? அது ஆறி இருக்கும், சீக்கிரமா குடி. டீயை உதடோடு சேர்த்ததும் என்றாள். அப்போதுதான் அவள் ஏன் இன்னும் டீ பருகவில்லை என்பது அவனுக்கு புரிந்தது. ஆவேசமான அவனது முத்தத்தில் அவள் உதடு லேசாக காயப்பட்டு விட்டது. மெல்லிய ஒரு புன்னகையோடு சாரி என்றான். அவள் இதழ்களின் ஓரமும் ஒரு அழகான புன்னகை மலர்ந்தது. நான் உனக்கு ஏதாவது ஹெல்ப் பண்ணணுமா என்று கேட்டான். இது கேக்கு சார், கேக்கு செய்ய தெரிஞ்சவங்க மட்டும்தான் கைய வைக்கணும், இல்லையா அவ்வளவுதான். இதுல எனக்கு எந்த உதவியும் வேண்டாம். அவன் தன்னோடு பேசியபடியே தன் அருகிலேயே நின்றால் நன்றாக இருக்கும் என்று அவளுக்கு தோன்றுகிறது. ஆனால் அதை அவனிடம் எப்படி கூறுவாள்? ஓகே, அப்படின்னா நான் போய் தியாவுக்கு பசும்பால் வாங்கிட்டு வந்துடுறேன். அதை கேட்டதும் ஏனோ அவள் விழிகளில் ஒரு பயம். நேற்றைய நிகழ்வு அவளை அந்த அளவு பாதித்திருக்கிறது என்பது அவனுக்கு புரிந்தது. இங்க ரெண்டு வீடு தள்ளி ஒரு வீட்டுல மாடு இருக்கிறத பார்த்தேன். அங்கிருந்து பால் வாங்கிட்டு சீக்கிரமா வந்துடுறேன். நீ வேணும்னா முன்கதவை சாத்தி தாழ் போட்டுக்க. இல்ல வேண்டாம், இப்பதான் நல்லா விடிஞ்சிடுச்சே. சமையல் அறை ஜன்னல் வழியாக உள்ளே வீசும் சூரிய வெளிச்சத்தை பார்த்தபடி கூறியவள், நீங்க ஆபீஸ் போகும்போது நான் தனியா இருந்துதானே ஆகணும் என்றாள். அதை பற்றி அவனும் சிந்திக்காமல் இல்லை. சரி, பால் பாத்திரம் எங்க இருக்கு? அதுவும் அந்த ஷெல்ஃப்ல இருக்கு. ஒரு மூடி போட்ட தூக்கு பாத்திரம் இருக்கு, அதை எடுத்துட்டு போங்க. ஓகே என்றவன் ஓகே என்று கூறியவன் பாத்திரத்தை எடுத்துக்கொண்டு கிளம்பிவிட்டான். பிரசன்னாவின் பைக்கில் சென்றவன் சில நிமிடங்களில் திரும்பி வந்து விட்டான். ஆனால் அதற்குள் தியா எழுந்து விட்டாள். அழுதபடியே இனியா இடுப்பில் ஏறி அமர்ந்து அவளை வேலை செய்ய விடவில்லை. முகிலனை கண்டதும் முகம் மலர்ந்த தியா அழுகையை நிறுத்திவிட்டு அவனிடம் தாவி வந்தாள். வாங்கி வந்த பாலை ஸ்லாபில் வைத்துவிட்டு குழந்தையை வாரி அணைத்தவன், என்னாச்சு தியா, ஏன் அழுதுட்டு இருக்க என்று கேட்டான். தியா எந்திரிக்கும் போது பிரசன்னா அப்பாவும் இல்ல, நீங்களும் இல்ல, அதுதான் அழுதேன் என்று தியா கூற குழந்தையின் கன்னத்தில் ஆசையாய் முத்தமிட்டவன், அப்பா உங்களை விட்டுட்டு எங்கேயும் போக மாட்டேன், நீ போய் ஹால்ல உட்கார்ந்து பொம்மையோடு விளையாடு, நான் உனக்கு பால் காய்ச்சி எடுத்துட்டு வரேன், அம்மாவோட வேலை முடிஞ்சதும் நாம வெளியே போலாம் என்றான். வெளியே கூட்டிட்டு போவீங்களா? கண்டிப்பா. சரிப்பா என்று உற்சாகத்தோடு கூறிய தியா அவனிடமிருந்து ஊர்ந்து கீழே இறங்கி வெளியே ஓட வேகமாக பால் காய்ச்சி எடுத்தவன் அதை ஆற வைத்து தியாவுக்கு கொடுத்தான். அவன் செய்யும் வேலைகளை பார்த்தபடியே தன் வேலைகளை வேகமாக செய்து கொண்டிருந்தாள் இனியா. இனியாவின் வேலைகள் முடியவும் காலை உணவை சமைத்து விட்ட முகிலன் தியாவையும் குளிப்பாட்டி தயார் செய்துவிட்டு அவனும் தயாராகிவிட்டான். இனியாவும் வேகமாக தயாராகி வர காலை உணவை மூவரும் முடித்துக் கொண்டு வெளியே கிளம்பிவிட்டனர். தியா முகிலனோடு முன்னிருக்கையில் ஏறிக்கொள்ள இனியா பின் கதவை திறந்தாள். இனியா, நீயும் முன்னாடி வந்து உட்கார்ந்தா உன்கிட்ட பேசிட்டே காரை ஓட்ட எனக்கு வசதியா இருக்கும். தலையை திருப்பிய ஆவலாய் அவளை பார்த்தபடி முகிலன் கேட்க திறந்த கதவை அப்படியே சாத்திவிட்டு முன்னிருக்கையில் ஏறி அமர்ந்தவள் தியாவை தன் மடியில் அமர்த்தி கொண்டாள். புன்னகையோடு காரை கிளப்பினான் முகிலன். அப்போதுதான் பிரசன்னாவிடமிருந்து இனியாவுக்கு வாட்ஸ்அப்பில் வீடியோ கால் வந்தது. பிரசன்னா கூப்பிடுறா உற்சாகத்தோடு கூறியவள் அழைப்பை ஏற்றாள். போய் சேர்ந்துட்டியா பிரசன்னா?
ஸ்கிரீனில் தெரிந்த பிரசன்னாவை பார்த்து இனியா கேட்க, இப்பதாண்டி வந்து சேர்ந்தேன், ஏர்போர்ட்ல இருந்து இப்பதான் வெளியே வந்தேன். வந்ததும் உனக்கு தான் கால் பண்றேன். உன்னையும் தியாவையும் ரொம்ப மிஸ் பண்றேன்டி. நாங்களும் அப்படிதான். என்ன வெளியே கிளம்பிட்டீங்களா? ஆமாடி, வீட்டுக்குள்ள இருக்கும்போது உன் நினைவாவே இருக்கு. வெளியே எங்கேயாவது போயிட்டு வந்தா மனசுக்கு ஆறுதலா இருக்கும்னு தோணிச்சு. ஆனா நான் அதை முகிலன் கிட்ட சொல்லல. அவரே புரிஞ்சுக்கிட்டு எங்களை வெளியே கூட்டிட்டு போறாரு. அப்படியா? கேட்கும் போதே ரொம்ப சந்தோஷமா இருக்கு. உன்னை அவரு ரொம்ப நல்லாவே புரிஞ்சு வச்சிருக்காரு. அம்மா தியா எங்க? இதோ இருக்கா என்ற இனியா செல்போனை தியாவிடம் கொடுக்க, செல்போனை கையில் வாங்கியதும், அப்பா நேத்து நைட்டு நம்ம வீட்டுல ஒரு பூச்சாண்டி வந்தான், அப்பா அந்த பூச்சாண்டிய விரட்டி அடிச்சிட்டாரு என்று கூற, ஏ இனியா என்னடி அங்க ஏதாவது பிரச்சனையா? பதற்றத்தோடு பிரசன்னா கேட்க, எங்கே அவள் பயந்து விடுவாளோ என்று நினைத்த இனியா, சேச்ச அப்படியெல்லாம் எதுவும் இல்ல, தியா ஏதோ கனவு கண்டிருக்கா போல. ஓ அப்படியா, நான் கூட பயந்தே போயிட்டேன், பிரச்சனை எதுவும் இல்லல்ல என்று கேட்டாள். இல்லடி, எந்த பிரச்சனையும் இல்ல. ஓகே ஓகே என்றவள் தியாவோடு சிறிது நேரம் பேசிவிட்டு முகிலனிடமும் பேசிய பிறகு அழைப்பை துண்டித்தாள். பகுதி பதினைந்து நிறைவடைந்தது. பகுதி பதினாறில் உங்களை சந்திக்கும் வரை விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.